Hey guys, welcome back. எல்லாரும் என்ன படிச்சிருக்கீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேக்குறீங்க இல்லையா? இன்னைக்கு நான் என்ன படிச்சு கிழிச்சிருக்கேன், என்ன மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்னு என்னோட ஸ்கூலிங் டீடைல்ஸ் எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா சர்டிபிகேட்ஸ் எல்லாத்தையும் காமிக்க போறேன் நானு. என் பேரு யாமினி, கே யாமினி. யாமினின்றது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதுல இருந்தா மினி எடுத்து வச்சது. minisweapon தாங்க நம்ம சேனலு. நான் வந்து எல்கேஜில இருந்து 12th வரைக்கும் ஒரே ஸ்கூல்ல தாங்க படிச்சேன். இந்த 14 இயர்ஸும் ராமர் வனவாசம் போயிட்டு வந்தார் இல்லையா, அந்த மாதிரி ஒரே ஸ்கூலு, ஒரே ஸ்ட்ரீட்லயே இருக்கும். நடந்தே போயிட்டு வந்துடலாம் ஸ்கூலு. மத்தியானம் லஞ்சு சூடா நல்லா எடுத்துட்டு வருவாங்க அம்மா, இல்ல பாட்டி எடுத்துட்டு வந்து தருவாங்க. இந்த 14 இயர்ஸும் நான் ஆதர்ஷ்ன்ற ஒரு ஸ்கூல்ல மட்டும் தான் படிச்சேன். 10thல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன்னா, இதுதான் என்னோட 10th mark sheet. 10thல 424 எடுத்திருக்கேன். எல்லா சப்ஜெக்ட் டீடைல்ஸ் அதெல்லாம் வேணும்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் நம்பர் கொடுக்குறேன், நீங்க அதுல போய் பார்த்துக்கோங்க. 2009ல ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் 10th. அப்புறம் 12த்தும் அதே ஸ்கூல் தான் படித்தேன், ஆதர்ஷ் மெட்ரிக் தான். ஸ்டேட் போர்டு இது, மெட்ரிகுலேஷன் தான் இது. இதுல வந்து எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 874ங்க. இது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ஏன்னா மேக்ஸ்ல ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. 110 ஒன்னவோ தான் எடுத்திருக்கேன் மேக்ஸ்ல. இத்தனைக்கும் மேக்ஸ் டியூஷன் போயிருந்தேன், போயிட்டே வந்து நான் ரொம்ப கம்மியா எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் 12th முடிச்சோடனே அப்படியே மைண்டு ஃபுல்லா எந்த காலேஜ் கிடைக்கும், என்ன கிடைக்கும், என்ன படிக்கலாம் அப்படின்றதே போயிட்டு இருந்தது. அப்புறமா எங்க அப்பா வந்து எங்க ஃபேமிலியில யாருமே வந்து கேர்ள்ஸ் வந்து பிஇ படிக்கல. அதனால எங்க அப்பாவுக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் நான் தான் எங்க வீட்டுல. அவருக்கு பிஇ சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. அதனால கவுன்சிலிங் போட்டோங்க. கவுன்சிலிங் போட்டு கவுன்சிலிங் டேட் அன்னைக்கு போய் அண்ணா யூனிவர்சிட்டியில தான் அட்டன் பண்ணோம். அண்ணா யூனிவர்சிட்டியில போயிட்டு அட்டன் பண்ணா எந்த காலேஜும் நான் கிடைச்ச குரூப் கிடைக்கல. அப்புறமா JNN institute of engineering ன்ட்டு பெரியபாளையம் கிட்ட இருக்கு. எங்க ஊர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். பஸ் எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. அந்த கோடு வந்து 1126. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. அந்த 1126 கோட்ல ஒன்லி 3 சீட்ஸ் அவைலபிள்னு வந்தது. என்னோட கேட்டகிரியில ஒன்லி 3 சீட்ஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்னு வந்துடுச்சு. ஃபேமஸான காலேஜ் எங்க வீடு பக்கத்துலயே எல்லாம் இருக்கு. ஆனா நான் கேட்ட குரூப் அதுல கிடைக்கல. அப்புறம் லாஸ்டா JNN தான் டிசைட் பண்ணிட்டு அதை லாக் பண்ணிட்டு வந்துட்டோம். வந்துட்டு JNNல சேர்ந்து ஃபுல்லா செமஸ்டர் எல்லாமே எடுத்து எழுதி நல்ல மார்க் எடுத்து, இதோங்க இதுதான் என்னோட ப்ரொவிஷனல் சர்டிபிகேட்டு. இதோ இருக்கு பாருங்க, JNN institute of engineering. இது கான்வகேஷன் அப்ப கொடுப்பாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை. உங்களுக்கு அப்புறமா அப்லோட் பண்றேன் கிட்ட. Anna university Chennai provisional certificate. என்னோட நம்பர்லாம் இருக்கும். ரெஜிஸ்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா 110711104084. இதை மக்கப் பண்றதுக்கே எவ்வளோ நாள் தெரியுமாங்க ஆச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் வேற 1126ன்னு ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் 1107 கொடுத்தாங்க செகண்ட் இயர் லாஸ்ட்ல. அதுக்கப்புறம் அதை மக்கப் பண்ணி எக்ஸாம் பேப்பர்ல கொஷின்ஸ் ஆன்சர்ஸை மக்கப் பண்றோமோ இல்லையோ, அந்த ரெஜிஸ்டர் நம்பரை மக்கப் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. K Yamini, BE computer science and engineering. அது சொல்ல மறந்துட்டேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் engineering தாங்க நான் படித்தேன். Computer science and engineering. Year of passing வந்து ஏப்ரல் 2015, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அப்புறம் என்னோட ஓவரால் மார்க் ஷீட்டை காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட செம், ஒவ்வொரு செம்முக்கும் மார்க் ஷீட் கொடுப்பாங்க இல்லையா, அதையும் காமிக்கிறேன். எல்லாத்தையும் ஃபைல்ல பத்திரமா போட்டு வச்சிருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் செம், எல்லாமே பாஸ் ஆயிட்டேங்க ஃபர்ஸ்ட் செம்ல கூட. இதுல வந்து சிஜிபிஏ கால்குலேஷன் தான் இருக்கும். இதுல எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 7.93 சிஜிபிஏ. அப்புறம் அப்படி லைனா ஒவ்வொரு செம்மு. இது செகண்ட் செம், இது தேர்டு, இது தேர்டு, தேர்டு, ஃபோர்த்து, அப்புறம் fifth, sixth, seventh, eighth. So இது எல்லாமே செம்மு. இது எல்லாமே தனித்தனியா காமிச்சேன் இல்லையா மார்க் ஷீட்லாம். இது ஓவரால் மார்க் ஷீட்டு. இது என்ன கவர் தெரியுமா? சாரி போட்டு வச்சிருந்தாங்க வீட்டுல, அதை வந்து சுட்டுட்டு வந்து அதுதான் கரெக்டா இருந்தது போட்டு அதுல போட்டு வச்சிருக்கேன். நான் இப்ப எடுத்தே காமிக்கிறேன் பாருங்க, ஏன்னா கிளார் அடிக்கும் உங்களுக்கு. சாரி கவர் தாங்க இது. இது பாருங்க, பிரிக்கிறேன். அம்மா ஏதோ சாரி வாங்கினாங்களா, அப்ப அந்த சாரி கவரை எடுத்து போட்டு பத்திரமா வச்சிருந்தேன். இதுதான் என்னோட ஓவரால் மார்க் ஷீட்டோட சர்டிஃபிகேட். பாருங்க, தெரியுதா? அண்ணா யூனிவர்சிட்டி சென்னை. இந்த சிஜிபிஏ வந்து 8.11, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளவுதாங்க நான் படிச்சதெல்லாம். எம்இ சேரணும்னு ஆசையா தான் இருந்துச்சு. ஆனா education லோன் வாங்கி தாங்க நான் படித்தேன். அதனால மறுபடியும் ஏதாவது லோன் வாங்கி தான் படிக்கணும் எம்இ அப்படின்ட்டு எம்இ சேரலை. அது இல்லாம எம்இ படிக்கணும் அப்படின்னா ரொம்ப லாங் போகணும், அது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அதை விட நான் ஜாப் போனேன். ஒரு 6 மந்த்து ஜாப் போயிருப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் 2017ல மேரேஜ் ஆயிடுச்சு. அப்புறம் 19ல ஃபர்ஸ்ட் பாப்பா பிறந்தா. 2021ல செகண்ட் பாப்பா பிறந்துச்சு. ஸோ அவள் தான். அதோட என்னோட education அதையே மறந்தாச்சு. இப்போ என் பொண்ணுக்கு சொல்லி தர்றதுல கொஞ்சம் கொஞ்சமா ரிமைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் மேலே போன பிறகுதான் அந்த அல்ஜிப்ரா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கணும். ஸோ நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, உங்களோட education லாம் என்னென்ன அப்படின்றத நீங்களும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம education பத்தி பார்த்தோம். அடுத்த வீடியோல வேற ஏதாச்சும் புது vlog நம்ம பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.